உள்ளே கூட்டு போய் உட்கார வச்சேன். நான் ரொம்ப உடஞ்சிட்டேன் சிஸ்டர், நீங்கள் யாருன்னு கேட்டோன்னே. இல்லை, எப்படி தான் கேட்கணும். மனம் அவனுக்குள்ளே ஒரு மேடை இருக்குது, அதில் ஒரு சிங்காசனம் இருக்குது, அதில் ஒரு இடம் உட்காந்துருக்குன்னு சொல்ல வரேன். இதெல்லாம் கர்த்தர் இந்த அனுபவங்கள் உடச்சினே வராருன்னு புரிஞ்சுக்கணும். நீங்கள் நீங்களா நானும் கடந்து செல்கிற ஒவ்வொரு அவமானமும் ஒவ்வொரு மறுதளிப்பும் நம்ம என்ன செய்கிறது என்றால் பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறது உயிர்த்தெழுந்த வல்லமைக்குள்ளே. காட்டி கொடுத்தவன், மறுதளித்தவன், மற்ற ஜனங்க கூட உலக ஜனங்க ஒரு காணாத ஜனங்களுக்காக ரத்தம் சிந்தினார்லாம் பெருசு இல்லை. யார் வேணா செய்யலாம், நான் நீ செய்யக்கூடாதுன்னு சொல்ற வாசகங்களுக்கு உரிமையாளர்களாக இருக்கிறவங்க நம்ம. உங்களுக்கு முதல்ல இருந்தே தெரியும், என் கூட அவ்வளோ நெருங்கி பழகி இருக்கிறீங்க. ஆயிரம் காரியங்கள் இருந்தாலும் நீங்கள் இதை செய்யலாமா, நீங்கள் இப்படி நினைக்கலாமா, நீங்கள் இப்படி பேசலாமா? அவங்கள் அப்படித்தான் பேசுவார்கள். ஆனால் நீங்கள் இப்படி நினைக்கக்கூடாது, இயேசு போல தான் நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உயிர்த்தெழுதல் சொல்லிக் கொடுக்குற பாடம். நமக்கு போகணும். பூட்டப்பட்ட வீடாக இருந்தாலும் அவன் வாசலை சாத்திட்டான், அவன் இருந்து இந்த கதவு மூடிடுச்சு, பரவாயில்ல, தட்டு திறக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். அவன் யாருன்னு தான் கேட்பான். மறுபடியும் உங்களை ப்ரூவ் பண்ணி சொல்கிறான். இப்போ இவர் இயேசுவால் இவங்க என்னமோ நான் ரொம்ப நஷ்டப்பட்ட மாதிரியும், நீ தான் இயேசுன்னு மறுபடியும் காட்டு, இயேசுன்னு இவங்ககிட்ட காசு வாங்கின்னு ஓடி போயிட்ட மாதிரியும், மறுபடியும் திருப்பி வீட்டுக்கு வர மாதிரியும் பேசுறதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இது நம்ம மாதிரி சிறு பிள்ளை சிறு மூளைக்கே தெரியுது. அப்போ இயேசு எவ்வளோ ஞானமானவர், அவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? கோவமே வரல. தோமையை தட்டி கொடுத்து சொன்ன விஷயம், சமாதானம் உங்களுக்கு உண்டாவதாக. உனக்கு சமாதானம் இருந்தால் தான் எருசலேமுக்கு போக முடியும், இல்லைன்னா இப்படி சுத்தி சுத்தி தான் வந்துன்னு இருப்ப. எருசலேம் என்பது என்ன? வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற பட்டணம், அப்படிதான் பார்க்கணும். அது தண்டனை கொடுக்குற இடம். எருசலேம்னது போலீஸ் கெடுபிடி அதிகமாக இருக்கிற இடம். ஏன்னா உனக்கு கஞ்சா விற்க சொல்றேன். மேல் வீட்டாரைக்கு போய் ஜவ எருசலேம் போ, பரிசுத்தம் இங்கே தான் ஊற்றப்படுகிறது. இவங்களை எருசலேமில் கிளப்புறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு இயேசு கிறிஸ்துக்கு. ஆனால் மன்னிப்பு, உயிர் தெழுந்த வல்லமை மன்னிப்பு. நம்ம யார் வீட்டுக்கு போகாமல் இருந்தாலும் பரவாயில்லை, அவங்க உங்களை தேடி வருகிற பொழுது அவங்கள மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க. ஆனால் மறுபடியும் உறவை புதுப்பிக்கிறதோ நிலைத்திருக்கிறதோ நிர்மூலமாக்குறதோ அவங்களுடைய நடத்துதல். மன்னிப்பு என்பது எப்படி இருக்கணும்னா மனம் திரும்புதல் இருக்கணும். மறுபடியும் அந்த பழைய காரியம் செய்யக்கூடாது. இப்போ நீங்களும் நானுமே அப்படிதான். நீ மனம் திரும்பி இருக்கிறீங்க, ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, அபிஷேகம் பெற்றிருக்கிறீங்க, ஞானஸ்தானம் எடுத்துக்கிறீங்க, திருவிருந்து எடுக்கிறீங்க. மறுபடியும் நீங்கள் அந்த கலவுக்குள்ளே போனால் சமூகம் துரத்துக்கிறதா இல்லையா? தேவ சமூகம். Some misunderstanding, something will drive you away from presence of God. ஒரு கோட்டீஸ்வரன் போனால் ஏழாம் போனான்றதெல்லாம் கர்த்தர் பார்க்க மாட்டார். ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தின தேவன் இன்று ஜீவனோடு இருக்கிறார். சபையில் நிற்க முடியாது. என்னையே சொல்கிறேன், சபையில் நிற்க முடியாது. Forget about others. போதுக்கன்னா இங்கே நிற்க முடியாது, முடிச்சு. இதுதான் மனம் திரும்புதல்ல இருக்கிற மாசினால வருகிற பலன்கள் சொல்ல வரேன்.